அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாளை சனிப்பெயர்ச்சி, ஆறு கிரகங்களும் தன் தன்மையை மாற்றக்கூடிய நாள், அற்புதமான அமாவாசை. இந்த மூன்று சக்திமிக்க விஷயம் ஒரு பதினாறுலேருந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. அதுவும் சனிப்பெயர்ச்சி சனிக்கிழமையே பெயர்ச்சி ஆகிறது மிக மிக சிறப்பு. இப்போ இதை பற்றி பல விஷயங்களை நான் விளக்கிட்டேன், பல வழிபாடுகளை செய்ய சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இதெல்லாம் வேலை செய்யுங்களா, இதெல்லாம் உண்மைங்களா, இத்தனை வழிபாடுகளை செஞ்சால் மாற்றங்கள் கிடைக்குங்களா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும் என்கின்ற ஒரு பதிலோடு இத்தனை தெய்வத்தை வழிபடாட்டியும் கிரகங்களை நம்பாட்டியும் நீங்கள் ஒரு தெய்வத்தை நம்புங்கள். அது திருதெய்வம் என்று சொல்லக்கூடிய, பொன் தெய்வம் என்று சொல்லக்கூடிய நம் தெய்வம், நம் குலதெய்வம், நமது குலமே தெய்வமாக இருக்கக்கூடிய நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய தாய். அந்த பெரிய தாயை நாளைக்கு படையல் போட்டு உங்கள் முன்னோர்களோட சேர்ந்து வழிபாடுகளை செய்யுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு தான். சரியாக நாளை பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள சைவ உணவு படையலை படைச்சு ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று மனதார இந்த நாள் நடக்கக்கூடிய எல்லா விதமான மாற்றங்களும் நமக்கு நல் மாற்றங்களாக இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், நம்மளோட குலத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த உணவுகளை எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து காகத்துக்கு வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் நோய் நொடி உள்ளவர்கள் இருந்தால், மாதம் மாசமாக இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் நாளை வெளியே வராமல் பார்த்துக்கங்க. சூரிய கிரகணம் இந்தியாவை பொறுத்தளவுக்கு பெரிய மா தாக்கம் இல்லை. ஆனால் கிரகணம் நடக்குது வேற ஒரு இடத்துல. இருந்தாலும் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. அமாவாசை தொடங்கும் போதும் குளிக்க வேண்டும். அமாவாசை முடிந்து நாளை இரவு கண்டிப்பாக ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து தண்ணியில போட்டு குளிச்சுட்டு படுங்க. என கிரகண மாற்றங்கள் ஆயிருக்கும், கிரகங்களும் மாற்றமாயிருக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய உடல் ரீதியான மன ரீதியான கிரக கதிர்வீச்சுகளிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே வர முடியும். அதற்கப்புறம் இரவு படுக்க போகும்போது கண்டிப்பாக திருநீர் நெற்றி முழுவதும் வைத்துக்கொண்டு எல்லாம் வல்ல திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினைத்து கொண்டு உறங்குங்கள். இதை நாளை குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்கள். நாளை சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குலதெய்வமே நமோ நம. இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறையும் உங்க குலதெய்வத்தோட பேரு சொல்லி நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறையும் மறக்காம ஜபம் செய்யுங்கள். இந்த அற்புதமான சனிப்பெயர்ச்சி பிளஸ் கிரகங்கள் மா மாறக்கூடிய சூழல்களில் நம்ம நம்மளோட குபேரபீடம் சார்பாக சனிப்பெயர்ச்சி வைபவமாக ஸ்ரீ ஸ்ரீ சுவர்ணாகர்ஷண பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் சங்கல்பங்களும் மூலிகை யாகங்களும் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. பன்னெண்டு ராசியும் பதிவு செய்யலாம், தப்பே இல்லை. தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட கல்பத்தரு பயிற்சி நடக்குது. மிக முக்கியமாக சென்னை, பெங்களூர், கோவை. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.